அப்பட்டமாக காட்டி சூடேற்றும் நடிகை ஐஸ்வர்யா மேனனின் புகைப்படங்கள் தான் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகின்றன. 2012ஆம் ஆண்டு காதலில் சொதப்புவது எப்படி என்ற திரைப்படத்தில் சிறு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு ஆப்பிள் பெண்ணே என்ற திரைப்படத்தில் ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அதன் பிறகு தீயா வேலை செய்யணும் குமார் படத்தில் ஒரு சிறிய ரோலில் நடித்திருந்தார். அதன் பிறகு தமிழ் படம் 2, நான் சிரித்தால் என அடுத்தடுத்த படங்களில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு சொல்லிக்கொள்ளும்படி பட வாய்ப்புகள் அமைந்தாலும் இவருக்கு ஒன்றும் பெரிதாக சக்ஸஸ் ரேட் இல்லை என்பதுதான் உண்மை. இதனால் தனது முகத்தை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டால் தமக்கு பட வாய்ப்புகள் வருமா என்று நினைத்த இவர் தன்னுடைய முக அழகை வசீகரிக்கக்கூடிய வகையில் பிளாஸ்டிக் சர்ஜரியும் செய்து கொண்ட பின்னும் திரைப்பட வாய்ப்புகள் இவருக்கு அமையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் மலையாளம், கன்னடம் என தென்னிந்திய மொழிகளிலும் நடித்து தான் வருகிறார். தமிழை பொறுத்தவரை தமிழ் படம் 2 படம் மற்றும் திரைப்படத்தில் நடித்தது தான் இவருக்கு பெயர். அதன் பிறகு இவருக்கு தமிழில் ஒன்றும் பெருசாக படம் அமையவில்லை. இணையத்தில் ஆக்டிவாக இருக்கும் இவர் தன்னுடைய அழகை அம்சமாக ஃபோட்டோ பிடித்து இணையத்தில் வெளியிட்டு அதன் மூலமாவது வாய்ப்பு தேடி வருகிறார். இதன் மூலம் தன்னுடைய ரசிகர்கள் பட்டாளத்தையும் அதிகரித்து கொண்டிருக்கிறார். தற்போது பாத்ரூமில் நின்றபடி குட்டியான டாப்ஸ் அணிந்து கொண்டு தன்னுடைய தொப்புள் அழகு பெரிய செல்ஃபி எடுத்துக்கொண்டு ஆடும் இவருடைய வீடியோ காட்சி ஒன்று இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள் இதுவே இம்மா பெருசுனா அது எப்படி இருக்கும் அப்படின்னு கண்ணா பின்னான்னு இவரை வர்ணித்து கமெண்ட்டுகளையும் பதிவு பண்ணுறாங்க. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.